அவர்களை மீண்டும் ஒரு முறை வருக வருக என்று வரவேற்று அவர்களை
சிலம்பம் உலக சாதனை 2025 Royal King Silambam Academy and Bayamariyan Silambam பயிற்சி கலைக்கூடம் மற்றும் RU
அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you sir, thank you ma'am. From 8 1, Bhuvaneshwari from 6A2, Guna from 9C, Lakshmi Srija from 9C, Kavya from 11B2, Kanishka and Monish Kumar.
Scroll போட்டானா மறைஞ்சிருந்தா.
அம்மா கிட்ட சால்வை போடு. பக்கத்துல.
சாதனை புரிகிற அளவுக்கு உங்களெல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம். அந்த லாவண்யான ஒரு அவங்களோட ஒரு சொந்த இன்ட்ரெஸ்ட்னாலையும் இதுக்கு அவங்க அம்மா, அவங்களோட தாயார், உங்க பேர் என்னம்மா? உமா பரமேஸ்வரி. இவங்களுக்கு தான் இந்த மொத்தம் நன்றி எல்லாமே அவங்க தான் போய் சேரும். சரிங்களா? நாங்க ஜஸ்ட் எல்லாம் நாங்க வந்து ஒரு சீஃப் கெஸ்ட் மட்டும்தான். இந்த 13 பேர் இருக்கீங்களா? எத்தனை பேர்? 13 பேர் வந்து சாதனை புரிந்து இந்த பரிசளிப்பு விழாக்கு வந்திருக்காங்க. இதே போல நீங்களும் எல்லா விளையாட்டும் கத்துக்கணும். சரிங்களா? குறிப்பா பெண்களுக்கு தற்காப்பு கலை மிக மிக முக்கியம். அது நான் இல்லை, எல்லாரும் சொல்லுவாங்க. அது அவங்கள போல நீங்க தற்காப்பு கலை கத்துக்கிட்டு இது மாதிரி சாதனை புரிய வேண்டும் என்று உங்களை வாழ்த்துக்கிறேன். ஃபர்ஸ்ட் என்னுடைய மகள்கள் 2 மகள்கள் இங்கு உண்டு. அவங்க 2 பேரும் பாத்தீங்கன்னா அதுல